ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால எதிர்பார்க்காத சில திருப்பங்களை உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போறீங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில பல சம்பவங்களானது இந்த வாரத்துல நடக்கக்கூடிய வகையில கிரக அமைப்புகளுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சரிங்க, இந்த சம்பவங்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமான பலன்களை முழுக்க முழுக்க கொடுக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்க போகுதா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள போகிறோம். இது எப்படிங்க சாத்தியமாகும், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை தானே நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. ஆனால் ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது தான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம அடுத்தடுத்து என்னவெல்லாம் சந்திக்க போறோம், நல்லது நடக்க போகுதா இல்லைனா கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும். அந்த வகையில தான் தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது எப்படி அமைய போகிறது. ஏனென்றால் கடந்த வாரமே பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத சில திருப்பங்களை சந்தித்து இருந்திருப்பீங்க. நிறைய செலவுகளானது ஒரு பக்கம் ஏற்பட்டு இருந்திருக்கும். ஆடம்பரமான விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு இருந்திருப்பீங்க. மேலும் ஆடம்பரத்திற்காக நிறைய பணத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் செலவு செஞ்சு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இருந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற வாரமானது எப்படிப்பட்ட பாடத்தை கற்றுத்தரப்போகிறது, எப்படியெல்லாம் நடந்துக்கணும், எப்படி நடந்துக்கவே கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இதனால நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் நினைச்சபடி அப்படியே நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 3/2/2025 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களை வைத்து பார்க்கும்போது பிப்ரவரி மாத முதலாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தால சூரியன் மகர ராசியில் அமர்ந்து பயணம் செய்கிறார். செவ்வாய் வக்ரகதியில மிதுன ராசியில சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. புதன் மகர ராசியிலேயே அமர்ந்து பயணம் செய்கிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மீன ராசியிலையும் அமர்ந்து பயணம் செய்கிறார். சனி பகவான் கும்பத்திலேயே இருக்க போகிறார். மீனத்துல ராகு, கன்னில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க.
மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப் போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள்ல எப்படிப்பட்ட மாற்றத்தை தனுசு ராசி நேயர்கள் சந்திக்க போறாங்க என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரியன் 2ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடிக்க முயற்சிகளை நீங்க தாராளமாக மேற்கொண்டுட்டு வரலாங்க. அந்த முயற்சிக்கு ஏற்ப சாதகமான பலன்களுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் பழைய பாக்கிகளை இப்போது அதிரடியாக வசூல் செய்யக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே சிலர்கிட்ட நான் பணம் கொடுத்திருந்தேன், ஆனால் அந்த பணமானது திரும்பி என் கைக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லி ஏங்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இப்போது பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்தும்படியான நிகழ்ச்சிகளானது நடக்கலாம் என்பதால அதனால பிள்ளைகள் அலட்சியமாக நடந்து கொள்வார்கள் என்பதாலையும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. கடந்த வாரம் கணவன் மனைவி உறவுக்கு இடையே பெருசா எந்தவித சிக்கல்கள் இல்லை என்று சொன்னாலுமே இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது நிறைய மனஸ்தாபங்களானது ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. நீங்க இருவருமே பார்த்தீங்கன்னா அடிக்கடி சண்டை போட்டுக் கொள்வதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகள் உங்ககிட்ட ரொம்பவே அலட்சியமாக நடந்து கொள்வார்கள். நாம எப்படி நடந்துக்கிறோமோ அதை பார்த்து தான் நம்முடைய குழந்தைகளும் வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த வகையில தான் குழந்தைகள் முன்பாக பார்த்தீங்கன்னா இருவரும் சண்டை போட வேண்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது நமக்கு பெருசா நேர காலம் சாதகமாக இல்லை என்பதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போவதால பார்த்தீங்கன்னா ஒருபோதும் பார்த்தீங்கன்னா கெட்டு போவது கிடையாது. ஸோ சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போங்க. இதன் மூலமாக குடும்பங்கள்ல சில பிரச்சனைகள் ஏற்படுவதை பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும். ஒரு 5 நிமிடம் நம்ம அமைதியாக இருப்பதன் மூலமாக அடுத்து வரக்கூடிய ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம நிம்மதியாக இருக்கலாம். அதுவே அந்த 5 நிமிஷம் நாம பாட்டு அமைதியாக இருக்காம பேசிட்டோம்னா அந்த நாளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருப்போம், ரொம்பவே மன அழுத்தத்தோடு இருப்போங்க. ஸோ ஒரு நாளே நம்ம வேஸ்ட் பண்ணுவதை விட ஒரு 5 நிமிடம் பொறுமையாக இருந்து விட்டாலேயே பார்த்தீங்கன்னா எந்தவித பெரிய மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்படாமல் நம்ம பார்த்து கொள்ளலாங்க. மேலும் செவ்வாய் 7ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. மங்கள நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நீங்க முன்னின்று தாராளமாக செய்து வைப்பீர்கள். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில நன்மைகளுமே பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. புதிய வாகனம் வாங்கக்கூடிய அளவுக்கு தற்போது யோகமானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா நான் வண்டி வாகனம் வாங்கணுன்ட்டு பார்த்துட்டே இருக்கேன். ஆனால் எனக்கு இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நேரமானது அமையவே மாட்டேங்குது. நான் கேட்குற அந்த வண்டி பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டேங்குது ஷோரூமில் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களானது நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா? அது எல்லாமே இனி வந்து மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இனி நீங்கள் வந்து ஏதாவது வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்காக இப்போது நீங்கள் ஏற்பாடுகள் செய்துட்டு வரலாம். சாதகமான பலன்களுமே கிடைக்க கொடுங்க. புதன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. தள்ளிப்போன திருமணத்தை சொல்லி வைத்து நடத்தி காட்டுவீர்கள். பொதுநல சேவைகளில் ஈடுபட்டு பலருடைய பாராட்டுகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. குரு ஆறாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வங்கி சேமிப்பானது உயரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பண வரவானது உங்களுக்கு தாராளமாக இருக்கக்கூடும். சுக்கிரன் நான்காம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. மனைவி பிள்ளைகளோடு இன்ப சுற்றுலா சென்று வருவீர்கள். சனி பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. உங்களுடைய வாக்கானது பலிக்கக்கூடிய வகையில இருக்கும் என்பதால யாரையும் மனம் நொந்து திட்ட வேண்டாங்க. ஏன்னா நீங்க சொல்றது எல்லாமே அப்படியே பளிச்சிரும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா யாரையுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாயால திட்ட வேண்டாங்க. அந்த பாவத்தை ஏங்க நாம சம்பாதிக்கணும் இல்லையா? ஸோ அதனால யாரையுமே பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுடைய வாயால திட்ட வேண்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வாங்கிய நிலத்திற்கு பத்திரம் போடுவீர்கள். ராகு பகவான் நான்காம் வீட்டில் இருக்காரு. பிள்ளைகளுக்கான செலவானது கைமீறி போகக்கூடும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் நமக்கு எவ்வளவு வருமானம் வருகிறது, இந்த பொருள் நமக்கு அத்தியாவசியமானதா அப்படிங்கிற சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. ஏன்னா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மற்றவங்க வச்சுருக்காங்க, மற்றவங்களுக்காக நாம் ஆடம்பரமான செலவுகள் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்களில் கடன் வாங்கி கூட பார்த்தீங்கன்னா சில செலவுகள் செஞ்சிருவீங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்முடைய வாழ்க்கையவே பார்த்தீங்கன்னா அழித்து விடும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கக்கூடும் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களுக்காக நாம் வாழக்கூடாதுங்க, நமக்காக வாழணும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எவ்வளோ வருமானம் இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே திட்டம் போட்டு கொஞ்சம் செயல்படுத்த வேண்டுங்க. அதே போல் பணம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக செலவுமே பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா சேமிப்பில் நம்ம எடுத்து வச்சதுக்கு அப்புறமேட்டு மீதம் இருக்கக்கூடிய தொகையை செலவு பண்ணுவது தான் பார்த்தீங்கன்னா நல்லதாகவும் இருக்க கொடுங்க. மேலும் கடந்த காலத்தில் வாங்கி வைத்த நிலத்திற்கு இப்போது பத்திரம் போடக்கூடிய வகையில் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. நிலம் வாங்குவதற்கான முயற்சிகளில் இப்போது நீங்கள் தாராளமாக தனுசு ராசி நேயர்கள் ஏற்படலாங்க. ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் வரும். அதற்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. தொடர்ந்து உங்களுடைய உழைப்பை போட்டுட்டு வந்தீங்கன்னா அதற்கேற்ப பலனானது நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கேது பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருக்காரு. பழைய கடன்களை அடைப்பீர்கள். வீடு வாகன தவணைகள் முறையாக பார்த்தீங்கன்னா செலுத்தக்கூடிய அளவுக்கு யோகமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது யார்கிட்டயாவது கடந்த காலத்தில் கடன் வாங்கி இருந்தீங்கன்னா அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா திருப்பி செலுத்தக்கூடிய வகையில் நிலைமையானது சாதகமான முறையில இருக்கு. மேலும் மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு பெருசா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. கணவன் மனைவி உறவுக்கு இடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் வரலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. அதே போல எந்தவித முடிவு எடுப்பதாக இருந்தாலும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாங்க, நிதானத்தோடு எடுங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கோங்க. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்க கொடுங்க. மற்றபடிக்கு பெருசாக எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாதுங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர தொழில் ரீதியாக நல்ல ஒரு மேன்மையான சூழலானது உருவாக ஆரம்பிக்குங்க. நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரமானது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளுமே ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு விஷயங்களையும் மறக்காம இந்த பரிகாரத்தையும் செஞ்சுட்டு வாங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.